ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்றைய Tamil Panchangam. இன்று அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 10வது நாள். திதி பஞ்சமி காலை 6:05 வரை, பின்பு வளர்பிறை சஷ்டி. நட்சத்திரம் மூலம் பிற்பகல் 1:28 வரை, பின்பு பூராடம். யோகம் அதிகண்டம் காலை 7:27 வரை, பின்பு சுகர்மம். கரணம் பாலவம் காலை 6:06 மணி வரை, பின்பு கௌளவம் இரவு 7:06 வரை, பின்பு தைதுலம். இன்று சந்திராஷ்டமம். கார்த்திகை நட்சத்திரம் காலை 6:48 வரை, பின்பு ரோஹிணி நட்சத்திரத்துக்கு. இன்றைய நேத்திரம் 0 ஜீவன் அரை. சார்த்த திதி சஷ்டி. வாரசூலை கிழக்கு. பரிகாரம் தயிர். அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும். இன்று சித்த யோகம். இன்று முகூர்த்த நாள். கந்தசஷ்டி, சூரசம்ஹாரம், விநாயகர், சந்திரன் வழிபாடு செய்வது உகந்த நாள். இன்றைய கிரக நிலை. இன்று சூரியன் சுவாதி 1, சந்திரன் மூலம் 2இல், புதன் விசாகம் 4இல், சுக்கிரன் ஹஸ்தம் 4இல், செவ்வாய் விசாகம் 3இல், குரு புனர்பூசம் 4இல், சனி பூரட்டாதி 4இல், ராகு பூரட்டாதி 1இல், கேது பூரம் 3இல். இன்றைய நாள் நன்னாளாக அமைய அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. வணக்கம்.